சாய்ராம் வணக்கம். இனி வரும் நாட்கள் எல்லாம் சுபதினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஹைதராபாத்ல இருந்து என்னை பார்க்கறதுக்கு ஒரு குடும்பம் வந்திருந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. ஃபோன்ல பேசும்போதே இருமிக்கிட்டு தான் பேசுனாங்க. அவங்க பிரச்சனை என்னன்னா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வீட்டுல வியாதி வந்துகிட்டே இருக்கு. வீட்டுல மொத்தம் பாத்தீங்கன்னா அவங்க, அவங்களுடைய கணவர், அவங்களுக்கு 2 ஆம்பளை பசங்க, 4 பேர். ஒருத்தருக்கு இந்த மாசம் போய் ஹாஸ்பிட்டல்ல செலவு வச்சுட்டு வந்தா அடுத்த மாசம் இன்னொருத்தர், அடுத்த மாசம் இன்னொருத்தர். தொடர்ந்து அவங்களுக்கு 2 வருஷமா பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு முறை ஒருத்தங்க கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போறாங்க. இதுதான் அவங்க பிரச்சனை. அவங்களே என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டாங்க, எங்கெங்க போய் பார்த்துட்டாங்க, வழி கிடைக்கல. ஓகே, வேற வழி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் நம்மளை தெரிஞ்சவங்க ஒருத்தங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. சரி, உடனே சொல்லிட்டு நம்மளை பார்க்கணும்னு கேட்டாங்க. சரி வாங்கன்னு சொன்னேன், வந்தாங்க. வர்றாங்க. வந்து அவங்களது எல்லாமே ஜாதகம்லாம் பாக்குறேன். பார்த்ததுக்கு அப்புறம் சிரிச்சேன். சிரிச்சுட்டு, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றேன், இது ஆமா இல்லை, இதை தெரியும் தெரியாது இப்படி சொல்லுங்க. முதல் விஷயம் நான் ஆரம்பிச்சது, கண்ணை முடிக்குங்க அப்படின்னு. கண்ணை மூடி, நானும் கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்றேன். உட்காந்து ஒரு 2 நிமிஷம் மெடிடேட் பண்ணிட்டு சொன்னேன். முதல் விஷயம், இது பூர்வ ஜென்ம கர்மா. இது ஜாதக ரீதியா உங்களுக்கு பார்த்தது, ஓகேங்களா? பூர்வ ஜென்மத்தில் நீங்க செய்த பாவங்களுடைய தொடர்ச்சி இந்த ஜென்மத்துல கண்டிப்பா வரும். அதோடைய தொடர்ச்சி எந்த லெவல்ல இருக்கு, எந்த கிரகங்கள்ல வந்து எப்படி தடுக்குது, என்னென்ன வழிமுறைகள் இதை பாதிப்பு கொடுக்கும், இதை ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். இதனால உங்களுக்கு இந்தந்த பாதிப்புகள் வந்திருக்கும், வீட்டுல இந்த சிம்டம்ஸ் வந்திருக்கும்னு சொல்லும் போது, ஆமாங்க இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தது. Okay, right. Next, உங்க குடும்பத்தில் முன்னோர்கள்ல, ஓகேங்களா, ஒரு 2 ஜெனரேஷன் முன்னாடி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்ல குடும்பத்தில் விசாரிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு, ஒரு வயதான ஒருத்தங்க இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த வியாதிகள் இருக்கு அப்படின்னும் போது ட்ரீட்மெண்ட் பண்ணாம நீங்க அப்படியே விட்டுட்டீங்களான்னு, ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு பண்ணால் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கலாம், பட் எதுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது நினைச்சிட்டு விட்டுட்டீங்களா? ஆமாங்க, எங்க சொந்த பாட்டிக்கு தான், எங்க அம்மாவுடைய அம்மா தான், அவங்களுக்கு நாங்க எவ்வளவுதான் செலவு பண்றது போடான்னு நாங்க விட்டுட்டோம். அப்படியே ரொம்ப நாள் பெட் சோர்லாம் வந்து பெட்லயே இருந்து அப்படியே ரொம்ப இறந்துட்டாங்க. அதுவும் ஒரு பாதிப்பு தாமான்னு. ஏன்னா நம்ம எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கோம் உடல் ரீதியா, அந்த வலியே மன ரீதியா எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கோம். ஐயோ என்னை இப்படி பண்றாங்களே நினைச்ச அந்த சாபமும் உங்களுக்கு வந்து, குடும்பத்தால் வரக்கூடிய சாபமும் உங்களுக்கு இப்ப வந்திருக்கு. அப்படி போன ஜென்மத்து சாபம் வந்துருச்சா, குடும்பத்திலயும் ஒரு சாபம் வந்துருச்சா. அது மாத்திரம் இல்லாமல் இவங்க இதை நினைச்சு நினைச்சு நினைச்சு, அதாவது நமக்கு ஏன் இப்படி வருது, இப்படி வருது வருது வருது, நமக்கு இப்படிதான், நமக்கு அவ்வளவுதான் வியாதி வரும், எனக்கு வரும், அடுத்து இவனுக்கு வரும், அடுத்து இவனுக்கு வரும்னு இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அதை நினைக்க நினைக்க அது என்ன ஆயிடுச்சுன்னா, அது உண்மைன்னு இவங்களே நம்பிட்டாங்க. நமக்கு அடுத்த மாசம் ஜுரம் வரப்போகுது, அடுத்த மாசம் நமக்கு வயிறு வலி வரப்போகுது. ஆட்டோமேட்டிக்கா இவங்க பண்ண முடிவு பிரபஞ்சத்தை போய் சேர்ந்துருச்சு, இவங்களுக்கு வயிறு வலி வருது. அடுத்த மாசம் ஐயோ பெரியவனுக்கு ஏதாவது ஆகப்போகுது, பெரியவனுக்கு வருது. அதுக்கு அடுத்த மாசம் யாரு, ஒருவேளை வீட்டுக்காரருக்கு இருக்குமோ, வீட்டுக்காருக்கு வருது. ஸோ இவங்களுடைய எண்ணங்களும் இந்த இடத்துல வேலை, புரியுதுங்களா? அது மாத்திரம் இல்லாம அவங்க வீட்டுல விளக்கு ஏத்துறதே கிடையாது. டெய்லி விளக்கு ஏத்தி ஊதுவத்தி சாம்பிராணி எதுவுமே போடுறது கிடையாது. ஏமான்னு கேட்டா, நான் விளக்கு ஏத்தணும்னு நினைப்பேன் சாமி, அப்பதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நான் விளக்கு ஏத்துறது இல்லை. எத்தனை மாசமா விளக்கு ஏத்தாம இருக்கீங்க? ஒரு 6-7 மாசமா நாங்க வீட்டுல விளக்கு ஏத்துறது. ஒரு வீடுல விளக்கு ஏத்துறது அப்படின்றது அந்த வீட்டை கிளென்ஸ் பண்றதுக்கு சமம். ஓகேங்களா? ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை எடுத்து வெளியே தள்ளுறதுக்கு தான் இந்த சாம்பிராணி போடுறது, வாசனை ஊதுவத்திகள் ஏத்துறது, தெய்வ சக்தி உள்ள வரணும்னு இது போல விளக்குகள் ஏத்தி அந்த சக்திகளை உள்ள கொண்டு வர்றோம். நல்லது வந்தா தானேங்க கெட்டது வெளியே. ஸோ அதுவும் செய்யல. விளக்கு ஏத்தும் போதுதான் பிரச்சனை வருதுன்னா விளக்கு ஏத்திட்டு வந்து சண்டை போடு, தப்பு இல்லை, ஆனா செய். அதை செய்யாம விடுறதாலதான் இவ்வளவு பிரச்சனை. சோ ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு விஷயத்தால தான் நடக்குதுன்னு நிறுத்திக்கிட்டு ஒண்ணு நிறுத்தி ஒண்ணு ஒண்ணு நிறுத்தி நினைச்சதால இப்ப டோட்டலா எல்லாருமே வியாதியஸ்தர்களா மாறிட்டாங்க. அவங்க என்ன பார்க்க வரும்போது எல்லாரும் ஜாதகத்தை தானே கொண்டு வரோம். என்ன பார்க்க வந்தாங்க, அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கொண்டு வந்தாங்க. எனக்கு சிரிக்கிறதா என்னது, நானும் டாக்டரா படிக்கிறதுக்கு, பட் ஓரளவுக்கு மெடிக்கலும் தெரியும், அதனால எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சு கிடிச்சு பார்த்தேன். பட் அவங்க நிலையை யோசிச்சு பாருங்க, குடும்பத்தில் அத்தனை பேர் வியாதினா வேலைக்கு ஒழுங்கா போக முடியும். ஏதோ கடவுள் அனுகிரகம், சொந்த வீடுன்றதால பொழைச்சிட்டாங்க. இல்லைன்னா வாடகை கொடுக்காம என்ன ஆயிருக்கும்? இப்படி ஒரு நிலையில வந்து உட்கார்ந்தாங்க. அவங்களுக்கு முதல்ல தேவைப்பட்டது கவுன்சிலிங். நான் கவுன்சிலிங் தான் நிறைய கொடுத்தேன், நிறைய கவுன்சிலிங் கொடுத்தேன். கொடுத்து நம்ம ஒரு மூலிகை தூபம் வச்சிருக்கோம், நானே செய்யறது, அதை கொடுத்தேன். முதல்ல போயிட்டு வீட்டுல போய் இதை டெய்லி காலைல ஒரு வாட்டி சாயந்தரம் ஒரு வாட்டி போட்டே ஆகணும், கம்பல்சரி 2 வேளை போட்டாகணும். இதை குறைஞ்சது 48 நாள் போடு, அப்பதான் உங்க வீடு சுத்தமாகும். அவங்களை மற்ற பரிகாரங்கள்லாம் பண்ணி அவங்களுக்கு பூஜை பண்ண இதெல்லாம் சொல்லி கொடுத்து இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி செஞ்சு கொடுத்தாங்க போல. இப்போ அந்த பிரச்சனைகள் இருந்து முழுசா வெளியே வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வந்தாச்சு, அவங்க எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, இப்ப வீடு நல்லா இருக்கு. ஆனால் அவங்க செய்த தவறு என்ன? ஒரு வீடு என்னதான் பிரச்சனை வந்தாலும் அந்த வீடை சுத்தமா வச்சிருந்தாலே, தெய்வ சக்தி வந்தாலே, எவ்வளவுதான் கர்மாக்கள் இருந்தாலும் அந்த கர்மாக்கள் மிகப்பெரிய தாக்குதலை கொடுக்காது. அது நிறைய பேர், இப்போ நான் எதுக்காக இதை அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது விளக்கே ஏற்ற முடியலங்க வீட்டுல அப்படின்னுவாங்க. அது தப்பு, அப்படி இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் செய்யணும். எதுக்காக இந்த வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க? இது போல நெகட்டிவ்ஸ் வரும், எல்லாரும் கர்மாவோட தான் பிறந்திருக்கும், ஆனா பாதிப்பு பெருசா வந்துடக்கூடாது, அதுல தப்பிச்சிடணும் தான் இவ்வளவு வழிமுறைகள் சொல்லி தராங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், உங்க ஜாதக ரீதியா பார்த்து அதுல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தீர்த்து வச்சாலும் அது தீர்க்கறதுக்கு பாக்கியம் உங்களுக்கு வேணும்னா கடவுள் அனுகிரகம் வேணும். ஓகேங்களா? அந்த கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு வேணும்னா நீங்க சில வேலைகள் செய்யணும். என்ன வேலை இருந்தாலும் சரி, காலையில சாயந்தரம் 2 வேளை வீட்டுல விளக்கேத்திருங்க, ஒரு நல்ல வாசனையான ஊதுவத்தி ஏத்திருங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா சாம்பிராணி வீட்டுல புகை போட்டே ஆகணும். அப்பதான் அந்த வீட்டுல தெய்வ கடாட்சம் நிலைச்சிருக்கும். ஓகேங்களா? சாய்ராம்.